சற்று முன் பாஜக ஆட்சி அமைத்தது செல்லாது. மகாராஷ்டிராவில் மீண்டும் தேர்தல், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, பேரதிர்ச்சியில் மோடி. அதாவது சரத்பவாரின் தேசியவாத congress கட்சியின் உத்தமராவ் ஜான்கர் மால்சிராஸ் தொகுதியில் பதிமூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் ராம் சாட்புட்டேவை எதிர்த்து வென்றார். எதிர்க்கட்சிகள் இந்த தொகுதியில் வென்றிருந்தாலும் அதில் உள்ள மார்க்வாடி கிராமத்தில் பாஜக வேட்பாளர் ராம் சுட்வே எதிர்க்கட்சிகளை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். இதை சரத்பவாரின் தேசியவாத congress கட்சியின் உத்தமராவ் ஜான்கர் ஏற்றுக்கொள்ள மறுத்துள்ளார். இதனால் தனது ஆதரவாளர்களுக்கு அழுத்தம் தந்து அதன் மூலம் அந்த கிராமத்தில் வாக்குச்சீட்டு முறையில் மறுதேர்தல் நடத்த முயன்றுள்ளனர். கடைசியில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் போலீசார் எச்சரிக்கை விடுத்து இந்த முறையற்ற மறுதேர்தலை தடுத்து நிறுத்தினார்கள். உள்ளூர் சப் டிவிஷனல் மாஜிஸ்திரேட் இந்த செயல் தவறானது என்று எச்சரிக்கையும் விடுத்தார். அந்த வகையில் மகாராஷ்டிரா அரசியலில் கடந்த பத்து ஆண்டுகளாக சிவசேனா பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் இந்த கூட்டணி பிரிந்தது. சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே இரண்டரை ஆண்டுகள் ஆட்சி பகிர்வு கோரினார். இதற்கு பாஜக உடன்பட மறுக்கவே ஒரே நாள் இரவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. உத்தவ் தாக்கரேவுக்கு சரத்பவாரின் தேசியவாத congress மற்றும் congress உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு அளித்தார்கள். இதனால் பாஜக ஆட்சி கவிழ்ந்தது. அடுத்த இரண்டரை ஆண்டுகள் உத்தவ் தாக்கரே ஆட்சி நடந்தது. இரண்டரை ஆண்டுகள் கழித்து பாஜக தனது ஆட்டத்தை தொடங்கியது. உத்தவ் தாக்கரே அணியில் இருந்த சிண்டேவுக்கு ஆதரவு அளித்து அவரை முதலமைச்சராக்கியது. முன்னதாக உத்தவ் தாக்கரே ஆட்சி விலகினார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் கடந்த மாதம் நடைபெற்றது. இதில் பாஜக, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா மற்றும் அஜித் பவாரின் தேசியவாத congress கூட்டணி வெற்றி பெற்றது. பாஜகவுக்கு எதிராக மகா கூட்டணி அமைத்த congress, உத்தவ் தாக்கரே சிவசேனா மற்றும் சரத்பவாரின் தேசியவாத congress உள்ளிட்ட கட்சிகள் படுதோல்வியை சந்தித்தன. இதற்கு பிறகுதான் யார் முதலமைச்சர் என்ற பேச்சுக்கள் எழுந்தது. அப்போது பாஜக தேவேந்திர பட்னாவிஸை தேர்வு செய்தது. இதில் முதலமைச்சராக தேவேந்திர பட்னாவிஸ் பொறுப்பு ஏற்றுக்கொண்டார். துணை முதலமைச்சர்களாக ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். இந்த நிலையில்தான் தற்போது பதவியேற்பு விழாவும் நடந்து முடிந்துள்ளது. தற்போது congress கட்சி தரப்பு தொடர்ந்து பாஜக மீது புகார்கள் கூறி வருகிறது. தேர்தலில் முறைகேடு நடந்திருப்பதாக ஆதாரங்களையும் வெளியிட்டு வருகிறார்கள். இதனால் பாஜக ஆட்சி அமைத்தது செல்லாது என்று நீதிமன்றமே தீர்ப்பளிக்க உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இவர்கள் கொடுத்த ஆதாரம் உண்மைதானா என்கின்ற ஆலோசனையிலும் இறங்கி வருகிறார்கள். இதனால் இது குறித்த தீர்ப்பு நீதிமன்றத்திற்கு வருவதற்கு முன்பாகவே பாஜக தலைமைக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஒருவேளை பாஜக ஆட்சி கலைந்து விடுமோ என்ற அச்சத்திலேயே பாஜகவினர் இருந்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.